ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நாலு மணிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. வீடு வாசல் வந்து இங்கே வீட்டு எதிரில் வந்து பெரிய மரம் இருக்கிறதுனால நிறைய இலை கொட்டிக்கிட்டே இருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே இங்கே ஃபுல்லாக வந்து பெருக்கணும். வீடு ஃபுல்லாக எதிரில் பெருக்கணும். பெருக்கி முடிச்சுட்டு வெளியே வாசலுக்கு அந்த பக்கமாக கொண்டு போய் எல்லாத்தையும் தள்ளிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன கொடுக்கலான்னா, பெரியவன் வந்து நேற்றே பச்சை பயிறு ஊற வைக்க சொல்லியிருந்தான். அவனுக்கு வந்து இதை கொடுத்தேன், அவன் சாப்பிட்டுட்டான். சின்னவர் வந்து நேற்று நைட்டு பார்த்துருப்பீங்க, நேற்று விலாகில் கோதுமை தோசை வந்து செஞ்சுருந்தேன். அந்த கோதுமை தோசையே சாப்பிட்டுட்டாரு அவர். மீதியானது நைட்டு வந்து வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டியூஷனுக்கு கிளம்பிட்டாங்க ஏழு மணிக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து குளிச்சுட்டு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். காலையில் வந்து நானும் அதே பச்சை பயிரே சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கோதுமை தோசை கொஞ்சமாக சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். மதியத்துக்கு வந்து என்ன சமைச்சிருந்தேன்னா சாதம், அதுக்கப்புறம் பன்னீர் கொஞ்சம் அரைச்சி ஊற்றி அதோட சோயா உருளைக்கிழங்குலாம் போட்டு கொஞ்சம் காரக்குழம்பு செஞ்சுருந்தேங்க. கொஞ்ச நேரம் பசங்க வந்து இன்றைக்கி சண்டேனால ஃபுல்லாக வெளியே தான் விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து நான் அப்படியே கொஞ்சம் பாட்டு கேட்டுக்கிட்டே வந்து சமைச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலி இந்த ஹெட்செட் வந்து உடஞ்சி போயிருக்கு, அதனால் இந்த பக்கம் திருப்பி போட்டிருக்கேன். அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் சமைச்சு முடிச்சிட்டேன். இது வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் இந்த மாதம் சாப்பிட்றதில்ல அப்படின்றதுனால பன்னீர் தக்காளி எல்லாம் அரைச்சி ஊற்றி செஞ்சுருந்தேங்க. சோயா உருளைக்கிழங்கு குழம்பு. அதுக்கப்புறம் மூணு பேரும் சாப்பிட்றதுக்கு சாதம் போட்டுட்டு உட்காந்துட்டேன். அந்த பக்கம் வீட்டுக்கு சமைச்சது கொடுத்துட்டேன் குழம்பு. பாதியை கொடுத்துட்டு மீதியிலேருந்து கொஞ்சமாக வந்து பசங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்தேன். இவங்க வந்து கோலி விளையாடின அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் கிரேவி வந்து லைட்டாக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ஓவராக தண்ணி வச்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த சோயா வந்து ஃபுல்லாக இழுத்துக்கோம் இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் சாதமோட அந்த சோயாவோட சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டோம். மூணு பேரும் சாப்பிட்ட உடனே அவங்க மறுபடியும் விளையாடுறதுக்கு கிளம்புனாங்க. நான் வந்து ஒழுங்காக உட்காருங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து தான் கிளம்பணும்னு சொன்னேன். ஏன்னா வாரம் ஃபுல்லாகவே பசங்க ஒரே பிஸியாகவே இருப்பாங்க படிக்கிறதுல. அதனால் சாட்டர்டே சண்டேனா கொஞ்சம் விளையாடணும்னு வாங்க. சரி பரவாயில்ல விளையாடட்டோன்னு. அதுக்கப்புறம் நான் வந்து லைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லைவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ண கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்துருந்தது. சாப்பிட்ற ஹெல்த்தியான ஃபுட்ஸ்லாம் கொஞ்சம் ஆர்டர் பண்ணுவேன். இந்த ஹெல்த் மிக்ஸ், அதுக்கப்புறம் இந்த பிஸ்கெட், அதுக்கப்புறம் ஒரு வெஃபர் மாதிரி, அதுக்கப்புறம் அது நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் கொஞ்சம் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆக்சுவலி நான் வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்ட் தான் வந்து சாப்பிட்றதில்ல எதுவும் வேண்டான்னு சொல்லக்கூடாது, நல்ல ஃபுட்டாக வாங்கி கொடு குழந்தைங்களுக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து அங்கேருந்தே ஆர்டர் போட்டு விட்டார். காசு வந்து அனுப்பி விட்டார். நான் வந்து லைவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃபோன்லேருந்து ஃபோன்பே பண்ணி இதை வாங்கிட்டேன். எல்லாத்தையும் வாங்கிட்டு நான் வந்து கொஞ்சம் யோசிப்பேன். ஹஸ்பண்ட் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இது வந்து அடிக்கடி ஆர்டர் பண்ணிவிட்டு நல்ல ட்ரை ஃப்ரூட்ஸு, ஆல்மண்ட், பாதாம், கிஸ்மிஸ் இதெல்லாம் வந்து வாங்கி கொடுக்க சொல்லுவார். பிஸ்தாலாம் சரின்னு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த பிஸ்கெட் இருந்ததுனால ஈவினிங் அதையே சாப்பிட்டுக்கிட்டாங்க. நைட்டுக்கு மறுபடியும் அதே சாதம் தாங்க. ஃபுல் டே விளாக்கு இதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.